தீபாவளிக்கு குழந்தைகள் விரும்பும் பிரெட் குலாப் ஜாமூன் எப்படி செய்வது என்று பார்ப்போமா? தேவையான பொருட்கள்: பிரெட் துண்டுகள் 8, மைதா 1 ஸ்பூன், பால் 1/4 கப், ரோஸ் எசன்ஸ் 2 துளிகள், பொடித்த சர்க்கரை 1/2 கப், சோடா உப்பு 1/4 ஸ்பூன், பொரிப்பதற்கு தேவையான எண்ணெய். சர்க்கரை பாகு செய்வது எப்படி? அடுப்பு பற்ற வைத்து அடிகனமான பாத்திரம் வைத்து 1/2 கப் சர்க்கரை, 1/2 கப் தண்ணீர், ஏலக்காய் பொடி சிறிது, குங்குமப்பூ சிறிது போட்டு நன்றாக கொதிக்க வைத்து சர்க்கரை பாகு செய்து கொள்ளவும். சர்க்கரை பாகு வெதுவெதுப்பானதும் ரோஸ் எசன்ஸ் கலந்து அதை தனியாக வைக்கவும். பிரெட் துண்டுகளின் பக்கவாட்டில் உள்ள ப்ரௌன் நிற பகுதியை எடுத்துவிட்டு பிரெட் துண்டுகள் ஒவ்வொன்றாக எடுத்து பாலில் நனைத்து மிக்சியில் போட்டு நன்றாக மசித்து விடவும். அரைத்த பிரெட்டை ஒரு பாத்திரத்தில் போட்டு அத்துடன் சிறிது சர்க்கரை பொடி, சோடா உப்பு, மைதா மாவு கலந்து கைகளில் ஒட்டாத அளவில் நன்கு பிசைந்து வைக்கவும். பின்பு அதை சிறு சிறு உருண்டைகளாக மென்மையாக உருட்டி தனியாக ஒரு தட்டில் வைத்து கொள்ளவும். ஒரு வாணலியை அடுப்பில் வைத்து அதில் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் உருட்டி வைத்துள்ள உருண்டைகளை போட்டு பொன்னிறமாக பொரித்து கொள்ளவும். கடைசியாக பொரித்த உருண்டைகளை சர்க்கரை பாகில் போடவும். விருப்பம் இருப்பவர்கள் பாகிலிருந்து எடுத்து அதன் மீது சர்க்கரை தூவி பிஸ்தா பாதாம் வைத்து அலங்கரித்தும் வைக்கலாம். பிரெட் குலாப் ஜாமூன் ரெடி.